ஹே அட்வென்ச்சர், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சின்ன பொம்மையிலேருந்து நம்ம ஹெவி வெஹிக்கிள் யூஸ் பண்ணக்கூடிய காரு, பைக்கு அதுகளெல்லாம் யூஸ் ஆகிற பேட்டரியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேட்டரியை பற்றி நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும், இந்த பேட்டரியை எப்படி சார்ஜ் பண்ணுறது, ஒரு பேட்டரி எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றத பற்றி ஃபுல் வீடியோவாக நான் மேக் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, இப்போ இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். Welcome to battery. இந்த பேட்டரியை எதுக்காண்டி பயன்படுத்துகிறோம்னா, கரண்ட் இல்லாத இடங்கள்ல கூட கரண்ட்டுக்கான தேவையை நிவர்த்தி பண்ணுறதுக்காண்டி இந்த பேட்டரியை யூஸ் பண்ணுறோம். இந்த பேட்டரினா அப்படின்னா என்னன்னா, ஒரு செல்களின் தொகுப்பு தான் பேட்டரி. அதாவது செல்லு வேறு, பேட்டரி வேறு. பேட்டரியில் 3 விதமான பேட்டரிகள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு இது lead acid battery, அதுக்கு அடுத்ததாக மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ battery, அடுத்ததாக tubular battery. இந்த lead acid பேட்டரின்றது வந்து ஒரு 3 to ஒரு 4 வருஷம் வரைக்கும் வரும். இது நம்ம எங்கெங்கெல்லாம் பார்க்கலாம்னா, நம்ம யூஸ் பண்ணுற பெட்ரோல் கார்கள்லேயும் பைக்குகள்லேயும் இது இருக்கும். இதுக்கு அடுத்ததாக அட்வான்ஸ்டாக வந்தது தான் tubular battery. இந்த tubular battery எங்கே நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, அதிகமான பவர் கட் ஏற்படுற இடங்களுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுவோம். உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற யூபிஎஸ்களில் கூட இந்த battery தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இதோட லைஃப்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 வருஷம் வரும். இந்த யூபிஎஸ் battery பார்த்தீங்கன்னா, அதாவது tubular பேட்டரியை நம்ம தேர்ந்தெடுக்கிறது கொஞ்சமே கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நமக்கு தேவையில்லாத அளவுக்கு வாட்ஸ் அதிகமாக போட்டாலும் கரண்ட் பில்லாம் கூடும். அவன் தேவைக்கு கம்மியான amps உ இதை சூஸ் பண்ணோம்னாலும் அது சரியான நேரத்தில் பவர் பேக்கப்புக்கு அது யூஸ் ஆகாது. அதனால இதுக்கு ஒரு சிம்பிள் கால்குலேஷன் இருக்குது. உங்களுக்கு இந்த கால்குலேஷன் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்குன்னு தனி வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஏன்னா அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ஒரு யூபிஎஸ் போடுறதுக்கு எந்த அளவுக்கான ஆம்ஸில் ஒரு battery தேவை, இன்வெர்ட்ரு தேவை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக மூணாவதாக இருக்கிறது லித்தியம் battery maintenance ஃப்ரீ. அதாவது லித்தியம் பேட்டரினா செல்ஸுகள்லாம் ஒன்றிணைச்சு தான், அதாவது சீரீஸாக இருக்கலாம் இல்லை பேரலாக இருக்கலாம் அப்படின்ற கனெக்ஷனை உருவாக்கி தான் battery உருவாக்குறாங்க. அதாவது உதாரணத்துக்கு இப்போ என் கையில் லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் செல்லு இருக்குது. இப்படியே 1க்கு 2 செல்லு, அதாவது 2 3 4 இப்படி 2 3 செல்லுகளை சீரீஸ் கனெக்ஷனாகவோ பேரல் கனெக்ஷனாகவோ நம்ம ஜாயின் பண்ணுறது மூலமாக இது வந்து battery ஆயிரும். இதை தான் நம்ம பேட்டரின்னு சொல்லுவோம். இப்படி சீரீஸ் கனெக்ஷனாகவோ பேரல் கனெக்ஷனாகவோ நம்ம உருவாக்கி இதை நம்ம சார்ஜ் பண்ணோம்னா ஒன்றில் 80% இருக்குன்னா இன்னொன்றில் 100% இருக்குன்னா அந்த 100% இருக்கிற செல்லு ஹீட் ஆகும். ஏன்னா அடுத்தது 80% இருக்கிற 100% வர வரைக்கும் சார்ஜ் வந்து இது ரெண்டுலேயுமே ஏறிட்டு இருக்கும். அதேமாதிரி டிஸ்சார்ஜ் ஆகையிலையும் அன்பேலன்சிங்காக டிஸ்சார்ஜும் ஆகும். இதை நம்ம தவிர்க்கிறதுக்கு இதில் வந்து ஒரு பிஎம்எஸ்ன்ற ஒரு டிவைஸை ஃபிக்ஸ் பண்ணணும். பிஎம்எஸ்னால் வேற ஒன்றும் கிடையாது, battery மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்.
பிஎம்எஸ்ஸை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவோட என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா ப்ளேலிஸ்ட்டில் பிஎம்எஸ்ன்னு கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த செல்ஸை நான் சீரீஸாகவும் பேரலாகவும் கனெக்ட் பண்ணி பேட்டரியாக மாற்றலான்னு சொல்லியிருந்தேன். அப்படி சீரீஸாக கனெக்ட் பண்ணால் என்ன ஆகும், பேரலாக கனெக்ட் பண்ணால் என்ன ஆகும்னா, அப்படி நீங்கள் பேரலாக கனெக்ட் பண்ணும்போது இந்த செல்ஸோட amps வந்து கூடும். அப்போ சீரீஸாக கனெக்ட் பண்ணும்போது உங்களோட அந்த செல்ஸோட வோல்டேஜ் கூடும். அதாவது இதோட ஒரு செல்லோட வோல்டேஜ் வந்து 3 volt. நீங்கள் இதை வந்து சீரீஸாக கனெக்ட் பண்ணும்போது இதோட volt வந்து 6ஆக மாறிடும். அதேமாதிரி இது வந்து 2 ஆம்ஸில் இருக்குன்னு சொன்னீங்கன்னா இதை நீங்கள் பேரலாக கனெக்ஷன் பண்ணும்போது 2 2 4 அப்படின்ற ஒரு ஆம்ஸில் மாறும். ஆனால் இதோட ஒரிஜினல் ஆம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6 amps, அதாவது 6000 mAh. எம்ஏஹெச்னா ஆம்ஸ்னால் ரெண்டு வேறு வேறு கிடையாது. 1000 mAh சேர்ந்தது ஒரு amps. இப்போ இந்த செல்ஸை பேட்டரியாக நம்ம கன்வெர்ட் பண்ணலாம்.
இந்த செல்ஸை 6 volt 6 amps பேட்டரியாக கன்வெர்ட் பண்ணி அது கூட பிஎம்எஸ்ஸையும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். எதுக்காகனா ஒரு ரீசார்ஜபிள் ஃபேனில் இருக்கிற battery, அதாவது lead acid battery ஃபால்ட் ஆகிடுச்சு, அதுக்கு ரீப்ளேஸாகவும் அப்கிரேடாகவும் பண்ணியிருக்கேன். இந்த battery மேக்கிங் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவோட என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதில் இல்லைன்னா ப்ளேலிஸ்ட்லேயும் செக் பண்ணி பாருங்கள், அதுலேயும் கொடுக்குறேன். இது மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலில் எப்போயுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.